இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற ஒரு லெசன்லேருந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம். தேசிய கீதம் இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இயர் என்னன்னா January twenty four nineteen fifty. இந்த தேசிய பாடல், அதாவது தேசிய கீதம் வந்து January twenty four nineteen fifty. தேசிய பாடல் பாடல் வந்து January twenty four nineteen fifty. Next வந்து தேசிய கொடி. தேசிய கொடி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இயர் என்னென்னா July twenty two nineteen forty செவனில். அதாவது தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னா பிங்காலி வெங்கையா. இதுக்கு முன்னாடி லெசனில் பார்த்தோமா. நெக்ஸ்ட்டு தேசிய பாடல் அப்படின்றது வந்து வந்தே மாதரம். அது யார் இயற்றினார்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஆனந்தமடம் என்னும் நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. என்ன அது வந்து ரவீந்திரநாத் தாகூர் இயற்றியது என்னதுன்னா தேசிய கீதம். தேசிய கீதம் வந்து ஆனந்தமடம் அப்படின்ற ஒரு நாவலிருந்து எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரஹமத்துல்லா சஹானி தலைமையில் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் என்ற பா பாடலை பாடியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். எங்கே நடந்த மாநாட்டில் ரவீந்திரநாத் தாகூர் வந்து இந்த வந்தே மாதரம் அப்படின்ற பாடலை பாடினார்னா கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்து வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு பாடலை ரவீந்திரநாத் தாகூர் வந்து பாடியிருக்காரு. எந்த இயர்னா எயிட்டீன் நைன்டீன் சிக்ஸில். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து விடுதலை நாளான ஆகஸ்ட் பதினைந்து அன்று நாட்டின் பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றி உரையாற்றுவார். டெல்லி செங்கோட்டையில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அப்போ யார் வந்து அந்த கொடியேற்றுவாங்கன்னா பிரதமர். இப்போ கரண்ட்டில் எந்த பிரதமர் பிரதமராக இருக்கிறவர் யாருன்னா நம்ம நரேந்திர மோடி. நெக்ஸ்ட்டு எழுபத்தி நாலாவது சுதந்திர தினம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்தது. எழுபத்தி நாலாவது சுதந்திர தினம் எந்த ஆண்டு நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபது. ஜனவரி இருபத்தி ஒன்பதில் பாசறைக்கு திரும்புதல் விழா நடைபெறும். பாசறைக்கு திரும்புதல் விழா எந்த நாள் இய ஆண்டாண்டு நடைபெறுதுன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதில் தான் நடத்தி வராங்க. சுதந்திர தினத்தன்று முதலமைச்சர் கொடியேற்றுவார். நம்ம இந்தியாவில் கொடியேற்றது செங்கோட்டையில் பிரதமர். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் யார் கொடியேற்றுவாங்கன்னா சுதந்திர ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அப்போ முதலமைச்சர். இதற்கான அதிகாரத்தினை பிரதமர் இந்திரா காந்தியிடம் இருந்து மனுவின் மூலம் பெற்றவர் கலைஞர் கருணாநிதி. சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முதன் முதலாக தேசிய கொடியை ஏற்றியவர் யாருன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நம்ம தேசிய கொடி ஏற்றியவர் யாருன்னா கருணாநிதி. ஆளுநர் குடியரசு தினத்தன்று கொடியேற்றும் உரிமை பெற்றுள்ளார். நம்ம குடியரசு தினத்தன்று கொடியேற்றும் உரிமையை யார் பெற்றிருக்காருன்னா ஆளுநர். நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துட்டா ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநர் வந்து கொடியேற்றலாம். அதில் குடியரசு தினத்தன்று கொடியேற்றும் உரிமை பெற்றிருக்கார் யாருன்னா ஆளுநர். Thank you.